வருக்கு வணக்கங்க ருதன்யாவோடய அப்பா பேசுகிறேங்க ரிதன்யாவோட வழக்கு திருப்பூர் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு வந்தது பெயில் அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க நாங்கள் அது வந்து தடை மனு போட்டிருந்தோம் செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து பெயில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க அடுத்தது அவங்க உயர் நீதிமன்றம் சென்னைக்கு வந்து அப்பீல் போட்டிருந்தாங்க அங்கேயும் நாங்கள் வந்து தடை மனு போட்டிருந்தோம் ஐம்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து நீதியரசர்கள் வந்து அவங்களுக்கு கண்டிஷன் பேயில் வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு வந்து மிகப்பெரிய வருத்தத்தை தெரிவிக்கிற வருத்தமாக இருக்குது அதாவது என் மகளை இழந்துட்டா மகள் இழந்த அந்த வருத்தத்துலேருந்து இன்னும் மீள முடியாமல் இருக்கிறா ஆனால் இருந்தாலும் சட்டத்தையும் நீதியும் மதிக்கிறா சட்டப்படி வந்து அடுத்தது நாங்கள் வந்து போராடுறதுக்கு தயாராகிறோம் அதே சமயம் வந்து சென்னை உயர் வந்து நாங்கள் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி ஒரு ரெட் போர்ட் இருக்கோம் அது வழக்கு வந்து நடந்துட்டுருக்கு கூடிய விரைவில் அதனுடைய ரிசல்ட்டும் வந்து எனக்கு அதாவது வந்து நீதி கிடைக்கும் சட்டத்தின் அடிப்படையில் நீதி கிடைக்கும்னு நம்புகிறோம் நாங்கள் சட்டத்தை நம்புகிறோம் நீதி அரசர்களை நம்புகிறோம் அதே மாதிரி தமிழக அரசையும் நேரில் சந்தித்து மனு கொடுத்துருக்குறோம் அவங்களும் வந்து உரிய நம்மளுக்கு வந்து நீதி வழங்குறதுக்கு சொல்லி உறுதி கொடுத்துருக்காங்க கண்டிப்பா நான் என்னுடைய பெண்ணுக்கு நீதி கிடைக்க நம்புகிறேன் அது உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் நான் சொல்ற கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய மகளை இழந்துட்ட அந்த வேதனையில இருந்து எப்படி வர்றதுன்னு கூட எனக்கு தெரியல ஆனால் வந்து பெண்களுக்கு இவ்வளவுதான் இந்த சட்டத்துல வழியா இவ்வளவுதான் வந்து கால அவகாசமா அப்படிங்கிறத நினைக்கிற போது எனக்கு வந்து மிகப்பெரிய வருத்தமா இருக்குது அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல நீதி அரசர்களும் இதை தவிர கூர்ந்து பார்த்து இதுக்கு வந்து ச சட்டப்படி உரிய என்னுடைய பெண்ணுக்கு நீதி வழங்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் இப்போ ஜாமீனில் வந்துருக்காங்க ஆமாம் எது தரப்பு வந்து சரிங்க இந்த இதில் அதாவது சட்டத்தின் முன்னாடி வந்து அனைவரும் சமம்னு தான் நான் நம்புறேங்க சட்டத்தை நம்புகிறேன் நீதியரசர்களையும் நம்புகிறேன் அங்கே வந்து அரசியல் பின்புலம் இல்லையான்னு எனக்கு தெரியல ஆனால் வந்து நீதியரசர்கள் இதையெல்லாம் தவ கூர்ந்து பார்த்து சட்டப்படி வந்து என்னுடைய பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு உண்டான உரிய நீதியை வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அரசுக்கு தமிழக அரசுக்கு நேரடியாக சந்தித்து கோரிக்கை கொடுத்துருக்குறேங்க இன்னும் வந்து விசாரணை வந்து எங்களுடைய எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் முழுமையான விசாரணை ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்மையான கருத்து அதை வந்து காவல் அதிகாரிகளுமே ூர்ந்து கவனிச்சு இன்னும் வந்து தேவையான ஆதாரங்களை எல்லாம் திரட்டி சட்டப்படி வந்து என்னுடைய பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு அவங்களும் வந்து ஒத்துழைக்கணும்னு இது மூலிமா நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி என்னுடைய பார்த்தீங்கன்னா இப்போ சமயத்தில் ரெண்டு நாளாக வந்து ஒரு வீடியோல போயிட்டு இருக்கு கவின் வீட்டில் வந்து திருட்டு முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அரசாங்கத்துக்கே தெரியப்பாங்கன்னு என்னுடைய நகைகள் பணம் காரு ரிதன்யாவுடைய அனைத்து ஜுவல்ஸு வெள்ளி பாத்திரங்கள் அவளுடைய துணிமணிகள் எல்லாமே அங்கே தான் இருக்குங்கிறது பப்ளிக்கே எல்லாத்துக்குமே தெரியும் அதை வந்து ஏன் வந்து அரசு வந்து க காவல்துறை வந்து இன்னும் வந்து அதை மீட்டு கொடுக்கல அல்லது எங்ககிட்ட கொடுக்காடி போகிறவில் ஒரு சட்ட நீதித்துறை முன்பாக அதை ஒப்படைச்சிருக்கணும் அதை ஏன் இன்னும் பண்ணாமல் இருக்காங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குதுங்க அதை வந்து அவங்க கூடிய விரைவில் அதை பண்ணணும் சட்டப்படி இன்னும் பண்ணணும் பண்ணணும் என் பொண்ணுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் என்னுடைய சட்ட போராட்டம் தொடரும் என்னுடைய பெண்ணுக்கு கிடைக்கின்ற நீதி இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கு நம்பி இந்த சட்டத்தை போராட்டத்தை நான் நடத்துறதுக்கு தயாராக இருக்கிறேங்க எந்த சூழ்நிலையும் என்னுடைய சட்ட போராட்டம் வந்து தொடரும்